193 is not a massive target. அதை வந்து ஓரளவுக்கு நல்லா அடிக்க வேண்டிய ஸ்கோர் தான். அந்த ஃபோர்த் டே ஈவினிங்ல அந்த 3 விக்கெட் லூஸ் பண்ணது மோஸ்ட் குரூஷியல். அந்த இவர் ஆகாஷ் தீப்பை விட்டுருங்க, ஆகாஷ் தீப் விக்கெட்டை விட்டுருங்க. இந்த particularly Shubman Gill and Karun Nair wicket very very vital wickets. அதை லூஸ் பண்ணது தான் நம்ம வந்து மேட்சை
டர்ன் பண்ணுச்சு.
கையை விட்டது, பெரிய கைவிட்டு போனது. அதுதான் முக்கியமான காரணம்.
அது பேட்டிங் கொலாப்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா அத?
பேட்டிங் கொலாப்ஸ்ன்னு எடுத்துக்க முடியாது, பேட்டிங் ஃபெயிலியர் தான், அவ்வளவுதான்.
It's a collective failure.
It's a collective failure of middle order batting.
Opener
Opener விடுங்க, அவர் வந்து எல்லா மேட்ச்லையும் ஆடிட்டு இருக்காரு. அன்னைக்கு வந்து ஒரு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் jaiswal பெருசா
first innings 28 28எல்லாம் என்ன சார், யார் சார் அடிக்கிறா இதை?
12 run sir.
கன்சிஸ்டண்டா 13 ரன்னா, சாரி.
13 run sir. Ah
சி, ஜெய்ஸ்வால இவங்க டீம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
sir, 193 target sir. அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாடணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
இல்லையே, 193 is not a massive target.
Ah.
Straight away initiative எடுத்துட்டு இவருக்கு வந்து he can, இல்ல இல்ல, நான் சொல்றதை கேளுங்க.
ஒரு ரெண்டு
அவர் ஹுக் ஆடுறாரு, ஃபுல் ஆடுறாரு, ஸ்கொயர் கட் ரொம்ப நல்லா ஆடுறாரு, டிரைவும் ஆடுறாரு, ஓரளவுக்கு ஃபார்ம்லயும் இருக்காரு. அதே மாதிரி அந்த மாதிரி கிரிக்கெட்டரை உசுப்பி விட்டு ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுப்பா, நீ go for the shot, give him a free hand.
அப்படின்னு யார் சொல்லியிருப்பா?
டீம் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம்.
Okay okay
நான் வந்து இதுதான் சொல்லலை, என்னுடைய திங்கிங்.
okay okay.
அதே மாதிரி அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி அமைச்சிருக்கலாம் சார். அதே மாதிரி பவுன்சர் நிறைய அடிச்சிருக்காரு, சிக்ஸர்லாம் அடிச்சிருக்காரு, நியூ பால்லையும் அடிச்சிருக்காரு, ஃபர்ஸ்ட் ஓவர்லையும் அடிச்சிருக்காரு, எத்தனையோ பாலர் அடிச்சிருக்காரு.
ஆமா.
He has been successful. அவர் வந்து அவருக்கு எல்லா ஷாட்ஸும் இருக்கு, ஓரளவுக்கு நல்லாவும் ஆடிட்டு இருக்காரு.
ஏன்னா Archer வந்து ஐபிஎல்ல ஜெய்ஸ்வாலோட சேர்ந்து விளையாடுற ஒரு பிளேயர் தான். அவரோட பவுலிங் மெத்தடாலஜி எப்படி இருக்குங்கிறதும் அவருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, அதுக்கு தான் Archer வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல ஃபுல் ஸ்விங்ல போட போறாரு, ஃபுல் த்ராட்டில் போட போறாரு. அவரை செட்டில் ஆகாம அவர் அப்படி அடிச்சு ஆடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவர் ஆடி இருக்காரோ, அதுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் இருந்திருக்கும் அப்படிங்கிறது பத்தில அது கிளிக் ஆகல, அவ்வளவுதான். அதே அந்த ஷாட் கிளிக் ஆகி ஒரு சிக்ஸரோ ஒரு ஃபோரோ போயிருந்தீங்கன்னா ஆர்ச்சருக்கு ஒரு டென்ஷன் ஆயிருக்கும், ஒரு லைன் அண்ட் லென்த் போயிருக்கலாம். ஸோ இது வந்து it's
mistake.
calculated risk எடுத்தாரு, அது கிளிக் ஆகல. ஸோ ஆனால் நம்ம வந்து ஜெய்ஸ்வால் எல்லாம் பிளேம் பண்ண முடியாது. ஜெய்ஸ்வால் ஆடி இருக்கலாம், ஜெய்ஸ்வால் ஒருவேளை அவர் கிளிக் ஆயிருந்தாருன்னா அன்னைக்கு கேமே 122 1 2ன்னு தான் இருந்திருக்கும். அடுத்த நாள் லஞ்சுக்குள்ளேயே ஆட்டம் முடிஞ்சிருக்கும், அவர் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே கூட ஆட்டம் முடிஞ்சிருக்கும்.
கரெக்ட்.
அதே மாதிரி அப்ரோச் எல்லாம் ஆடி இருப்பாங்கன்னு எனக்கு தோன்றது. இப்போ nobody is going to talk the truth. இப்போ team has lost the match. ஒரு நிமிஷம், India is defeated but not disgraced.